உலகத்தினுடைய அமைதியினுடைய தூதுவராக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய ட்ரம்ப் இந்த யுத்தத்திலே அவர் செய்த செயல்களை எல்லாம் நாம் பார்க்கலாம். யுத்தத்தை நிறுத்துவதற்காக இரண்டு நாடுகளும் நாம் பேசிவிட்டோம், யுத்தம் நின்று விட்டது என்ற அடிப்படையில் சொன்னார். உண்மையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் பேரழிவும் யாருக்கு ஏற்பட்டது என்று சொன்னால், எந்த அளவுக்கு ஈரான் சொல்கிறது என்றால், இன்னும் 10 நாள் நாங்கள் தொடர்ந்து தாக்கினோம் என்று சொன்னால் இஸ்ரேலை காலியாயிடும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. உண்மையில் அமெரிக்கா மட்டும் இதில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இல்லை என்று சொன்னால், ஈரானும் இஸ்ரேலும் நேரடியாக சண்டை போட்டால் இஸ்ரேல் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்பதுதான் யதார்த்தம். தன்னுடைய நாட்டிற்கு வருகை தந்த ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹானியாவை அந்த ஈரானில் வைத்தே படுகொலை செய்கிறது இஸ்ரேல். ரொம்ப முக்கியமானது. அவர்கள் அணு ஆயுதம் வைத்துக் கொள்வார்களாம், இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மாட்டார்களாம். ஆனால் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ஆதாரம் இல்லாத ஈரான் மீது அணு ஆயுதம் என்று சொல்லிக் கொண்டு அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார் என்று சொன்னால் அதற்குத்தான் சரியான பதிலடியை இன்றைக்கு ஈரான் வந்து கொடுத்திருக்கிறது. அமெரிக்காவுக்கும் அமைதியை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. உலக நாடுகளில் உலகத்தினுடைய நிம்மதியை கெடுத்தது இஸ்ரேலும் அமெரிக்காவும். இந்த நேரத்தில் ஷியா சுன்னி பிரச்சனை என்று கிளப்பி அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இங்க இருக்கக்கூடிய இந்த சலஃபுகள் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்ற ஒழுங்கில்லாதவர்கள் பலஸ்தீனத்தை இவ்வளவு கொடூரமாக தாக்கும் போது இவங்க எங்க போனாங்க? இப்ப என்ன புற்றீசல் போல அவர்கள் ஈரானுக்கு எதிராக கருத்துக்கள் எழுதுவதை பார்க்கும்போது நமக்கு கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது. அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. அண்மையில் நடந்து முடிந்த ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்பாக சில செய்திகளை நாம் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. 2025 ஜூன் 13ஆம் தேதி ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரிலே ஈரானில் அணுகுண்டு இருக்கிறது, அணுகுண்டு தயாரிக்கிறார்கள். அதில் 90 விழுக்காடு யுரேனியத்தை செறிவூட்டினால் அது அணுகுண்டாக பயன்படும். எனவே 60 விழுக்காடு வரை அவர்கள் யுரேனியத்தை செறிவூட்டி விட்டார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் ஈரானின் மீது தாக்குதலை நடத்தியது. அதுவும் குறிப்பாக தெஹ்ரானில், நடான்ஸில், இஸ்பஹானில் உள்ள மிக முக்கியமான இராணுவ தளவாடங்கள், அணுசக்தி நிலையங்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஈரான் ட்ரூ பிராமிஸ் 3 என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தினார்கள். அது இஸ்ரேலுடைய டெல்லவிவ், ஹைபா, டான் போன்ற நகரங்களை எல்லாம் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தினார்கள். இது சுருக்கமாக நான் சொல்கிறேன். அவங்க 13ஆம் தேதி அவங்க தாக்குதல் நடத்தினாங்க, ஈரான் திருப்பி தாக்கியது. இதற்கு பிறகு ஈரானுக்கு பக்கபலமாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி ரஷ்யாவும் வடகொரியா போன்ற நாடுகள் எல்லாம் குரல் கொடுக்க தொடங்கின. குறிப்பா ஈரானுக்கு எதிரான மனநிலையில் உள்ள, குறிப்பாக இஸ்ரேலை ஒத்துப்போகக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் கூட இந்த விஷயத்தில் ஈரானின் பக்கம் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுதான் உண்மை. இருக்கக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பு நாடுகளுடைய கூட்டமைப்பு ஈரானின் பக்கம்தான் இந்த நிலையிலே இருந்தார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அமெரிக்கா என்ன செய்தது என்று சொன்னால் அது இஸ்ரேல் பக்கம் என்ற தொடக்கத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து சொன்னார், இந்த யுத்தத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னவர் தினசரி ஒரு செய்தி வாசிப்பாளரை போல அவருடைய முகநூல் பக்கங்கள், அவருடைய வலைதள பக்கங்கள்ல இந்த செய்தியை பகிர்வதும் அவ்வப்போது அவர் குரல் கொடுத்து கொண்டிருந்தவரும் இறுதியாக ஒரு கட்டத்தில் என்ன செய்தார் என்று சொன்னால், இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுடைய ஃபோர்டோ, நடான், இஸ்பஹான் போன்ற 3 அணு நிலையங்களை குறிவைத்து அவர் தாக்குதல் நடத்தினதாக சொன்னாங்க. இஸ்ரேலை ஆதரவு தெரிவிப்பதற்காக அமெரிக்கா ஈரானின் மீது ஒரு தாக்குதலை தொடுத்தது. ஆனால் ஈரான் என்ன சொல்லுது என்று சொன்னால், நீங்க தாக்குதல் தொடுப்பதற்கு முன்பே அங்கிருக்கக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை நாங்கள் அப்புறப்படுத்தி விட்டோம், அங்கே நீங்க வெறும் ஒரு கண்துடைப்பு தாக்குதலாகத்தான் இதை பார்க்க முடியும் என்ற அடிப்படையில் ஈரான் தரப்பிலிருந்து செய்தி சொல்லப்பட்டது. இதை அவர்கள் திருப்பி பதிலடி கொடுப்பதற்காக அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள் வந்து பஹ்ரைனில் இருந்தது, கத்தாரில் இருக்கக்கூடிய, இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளவாடங்கள் மீது ஈரான் வந்து ஒரு 6 ஏவுகணைகளை வந்து கொடுத்து தாக்குதல் நடத்தியது. பாருங்க, இஸ்ரேல் ஈரான் அடிக்குது, ஈரான் இஸ்ரேலை தாக்குது, அமெரிக்கா ஈரானை தாக்குகிறது, ஈரான் கத்தாரில் இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்களை அழிக்கிறது, தாக்குகிறது. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்கா எதிர்மனையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஈரானின் பக்கம் நின்று உங்களுக்கு உதவ தயார் என்று சொல்கிறார்கள். மத்திய கிழக்கில் ஒரு பெரும் போர் நிலவும், இது மிகப்பெரிய போராக இந்த யுத்தம் வெடிக்கும் என்ற சூழ்நிலையில்தான் இந்த யுத்தத்தை நிறுத்திவிட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து வலைதள பக்கத்துல ஒரு செய்தியை வந்து சொல்றார். ஆனால் அதற்கு பிறகும் கூட தாக்குதல் நடக்குது. இது நிற்குமா நிற்காதா என்ற செய்திகளுக்கு இடையிலே இன்றைக்கு போர் ஒரு வழியாக நிறைவுக்கு வந்துவிட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்தத்தின் போது இந்தியாவையும் பாகிஸ்தானையும் வர்த்தகத்தை சொல்லி மிரட்டி பணிய வைத்து இந்த யுத்தத்தை நிறுத்தியதாக சொல்லிவிட்டு அதற்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று பாகிஸ்தான் சொன்னதையெல்லாம் நான் பார்த்தோம். உலகத்தினுடைய அமைதியினுடைய தூதுவராக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய ட்ரம்ப் இந்த யுத்தத்திலே அவர் செய்த செயல்களை எல்லாம் நாம் பார்க்கலாம். அவர் வந்து என்ன செய்றார், யுத்தத்தை நிறுத்துவதற்காக 2 நாடுகளும் நாம் பேசிவிட்டோம், யுத்தம் நின்று விட்டது என்ற அடிப்படையில் சொன்னார். உண்மையில் இந்த யுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு பேரழிவும் யாருக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் இஸ்ரேலுக்குத்தான் மிகப்பெரிய ஒரு அடி விழுந்தது. இஸ்ரேல் தன்னை யாரும் கை வைக்க முடியாது, எங்களை யாரும் நெருங்க முடியாது, இங்கிருந்து ஈரான்ல இருந்து 2000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நம்மை அடிக்க மாட்டார்கள் என்றெல்லாம் அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்த போது இன்னொன்னு ஒரு போலியான ஒரு கட்டமைப்பு வந்து வச்சிருந்தாங்க, அயன் டோம். எங்களுக்குள்ள எங்களை மீறி இந்த அயன் டோமை தாண்டி ஒரு சின்ன ஏவுகணை கூட உள்ள வராது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அடித்த அடி இருக்கிறது, அயன் டோம் என்பதெல்லாம் ஒன்றுமே இல்லை என்ற அளவுக்கு அந்த அயன்டோமை தாண்டி அவர்கள் டெல்லவிவை மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்குதலை ஏற்படுத்தினார்கள். மிக முக்கியமான கட்டடங்களை எல்லாம் தகர்த்தார்கள். அதை பார்த்து இஸ்ரேல் நடுங்கிவிட்டது. உண்மையிலே அவர்கள் எந்த அளவுக்கு ஈரான் சொல்கிறது என்றால், இன்னும் 10 நாள் நாங்கள் தொடர்ந்து தாக்கினோம் என்று சொன்னால் இஸ்ரேலை காலியாயிடும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. உண்மையில் அமெரிக்கா மட்டும் இதில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இல்லை என்று சொன்னால் ஈரானும் இஸ்ரேலும் நேரடியாக சண்டை போட்டால் இஸ்ரேல் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும் என்பதுதான் யதார்த்தம். ஈரான் ஒரு மிகப்பெரிய அளவிலே தங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுல குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால், நீங்க ஈரானுடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கணும். தொடக்க காலத்தில் இருந்து ஈரான் அங்கே புரட்சி ஏற்பட்ட பிறகு மன்னர் ஷா இருந்தபோது அமெரிக்காவுடைய அடிவரடியாக இருந்தார். ஆயத்துல்லா ரூஹுல்லா கொமேனி உடைய தலையீட்டுக்கு பிறகு அமெரிக்க எதிர்ப்பு நிலையை அவர்கள் கையாண்டார்கள். அவர்கள் அமெரிக்க எதிர்ப்பு நிலையை கையாண்ட பிறகு பொருளாதார தடை இந்த நாட்டின் மீது விதிக்கப்பட்டது. ரொம்ப பெரிய அளவில் அவர்கள் பொருளாதார பாதிப்புக்கு உள்ளாகப்பட்டார்கள். இதுல பார்த்தோம் என்று சொன்னால் ஈரான் பொருளாதார தாக்குதலுக்கு உள்ளாகப்படும் போது இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எந்த அளவு உதவி இருக்கிறது என்று சொன்னால் $263 பில்லியன் அளவுக்கு அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். ஈரானுடைய வர்த்தக தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்த போதும் கூட அவர்கள் தன்னெழுச்சியாக அந்த மக்கள் மிகப்பெரிய வலிமை பெற்ற ஒரு நாடாக எந்த அளவுக்கு என்று சொன்னால், அமெரிக்காலாம் இங்க 2000 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இஸ்ரேலே நாங்க தாக்கி விட்டோம், அமெரிக்காவை நாங்க ஒரு வழி பண்ணிடுவோம், 50,000 சவப்பெட்டிகள் நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், எங்க பக்கத்துல நீங்க வர முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக துணிவுடன் இந்த யுத்தத்தை எதிர்கொண்டார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதற்கு பணிந்தது. ஈரான் தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உள்ள நாடாக இதில் வளர்த்து கொண்டது என்பதை மிக முக்கியமாக நாம் கவனிக்கணும். இந்த யுத்தத்திற்கு அவர்கள் வைத்திருக்கின்ற பெயர் ட்ரூ பிராமிஸ் 3ன்னு சொல்லி வைத்திருக்காங்க. என்ன ட்ரூ பிராமிஸ் 3 அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ட்ரூ பிராமிஸ் 1 நீங்க வந்து பார்க்கணும். இப்ப நீங்க பார்க்க வேண்டிய இந்த true promise 1 operation true promise 1 என்னன்னு சொன்னா, 2024 ஏப்ரல்ல சிரியாவுடைய டமாஸ்கஸ் மீதாக வந்து ஈரானுடைய தூதரகத்தின் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தியது. அந்த தாக்குதலில் ஈரானின் புரட்சிகர காவல் படை என்று சொல்லக்கூடிய IRGC உடைய மிக முக்கியமான தலைவர்களை அவர்கள் படுகொலை செய்தார்கள். அப்போ அந்த தாக்குதலுக்கு நாங்கள் பதிலடி தருவோம் என்று ஈரான் வந்து சொன்னது. அவர்கள் தாக்க மாட்டார்கள் என்று கருதும் போதுதான் ஈரான் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை கொடுத்து விட்டு திருப்பி அடிப்போம் என்ற ஒரு செய்தியை சொன்னது. ட்ரூ பிராமிஸ் 2 என்று சொன்னால் இரண்டாவது வாக்குறுதி என்னவென்று சொன்னால், ஈரானுடைய அதிபர் அங்கே இருந்தவர் ஒரு விமான விபத்துல இறந்து போகிறார். இறந்த பிறகு புதிய ஈரானுடைய ஆட்சியாளர் தேர்வு செய்யப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹானியா வந்து ஈரானுடைய தெஹ்ரானுக்கு போறாரு. அப்போ தன்னுடைய நாட்டிற்கு வருகை தந்த ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹானியாவை அந்த ஈரானில் வைத்தே படுகொலை செய்கிறது இஸ்ரேல். ரொம்ப முக்கியமானது. அப்போ அவர்கள் சொன்னார்கள், இதற்கு நாங்கள் நிச்சயமாக ஒரு பதிலடியை தருவோம் என்று சொன்னார்கள். ஹிஸ்புல்லா மூலமாக ஈரான் இஸ்ரேலை தாக்கி கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக அவர்கள் திட்டமிட்ட இந்த சூழ்நிலையில் தான் ஹமாசுடைய தலைவர் இஸ்மாயில் ஹானியாவை கொன்றதை போல அதை தொட்டெடுத்த நாட்களிலேயே அங்கே ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை படுகொலை செய்கிறார்கள். இப்ப இதற்கும் பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு 2 promise 2 என்ற அடிப்படையில் வரும்போதுதான் இப்போது மூன்றாவதாக இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்துது. என்ன தாக்குதல்னா, அணு ஆயுதம் இருக்கிறது என்று. உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா அங்க அணு ஆயுதம் இருக்கிறது என்று சொன்னால் பன்னாட்டு அணு ஆயுத முகமையாக இருக்கக்கூடிய IAEA இருக்கக்கூடிய இயக்குனர் ரஃபேல் குரோசி சொல்றாரு, ஈரான்ல அணு ஆயுதம் உற்பத்தி செய்வதற்கான ஆதாரப்பூர்வமான எந்த தகவலும் இல்லை என்று. இன்னொன்னு பாத்தீங்கன்னா 1967லேயே அவர்கள் ஈரான் வந்து இந்த அணு ஆயுத ஒப்பந்தத்துல வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அணு ஆயுதத்தின் மூலமாக தாக்குதல் தொடுக்க மாட்டோம் என்று எல்லா நாடுகளும் கையெழுத்து போடும் போது அதுல கையெழுத்து இடாத நாடு தான் இஸ்ரேல். இஸ்ரேல் கையெழுத்து போடலை. ஆனால் அவங்க தொடக்க காலத்திலிருந்தே அந்த அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல் தான். அப்படி நாங்க அணு ஆயுதத்தை வைத்திருப்போம், ஆனா யாரும் வைத்திருக்க கூடாது, அப்படி வைத்திருந்தால் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொன்னால் இஸ்ரேலுடைய உச்சபட்ச திமிர் தான் இது. அவர்கள் அணு ஆயுதம் வைத்துக் கொள்வார்களாம், இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மாட்டார்களாம். ஆனால் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட ஆதாரம் இல்லாத ஈரான் மீது அணு ஆயுதம் என்று சொல்லிக் கொண்டு அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார் என்று சொன்னால் அதற்குத்தான் சரியான பதிலடியை இன்றைக்கு ஈரான் வந்து கொடுத்திருக்கிறது. இப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து நோபல் பரிசு வேணும் என்பதற்காக அவர் அமைதியை விரும்பக்கூடியவர்களாக காட்டுறார். இந்த அமெரிக்க யாரு எவ்வளவு நாடுகளே உள்நாட்டு கலவரங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி அங்க இருக்கக்கூடிய தனக்கு விருப்பமான ஆட்சியாளர்கள், ஒரு பொம்மை அரசை நிறுவிட்டு அங்குள்ள ஆட்சியாளர்களை எல்லாம் அவர்கள் காலி செய்தார்கள். 1953ல இருந்து அவர்கள் ஈரானை தாக்கினார்கள். 2001 ஆப்கானிஸ்தானத்தில் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார்கள். 2003 ஈராக்கிலே தாக்குதல் நடத்தினார்கள். 2011 வந்து லிபியாவுடைய ஆட்சியை கலைத்தார்கள். எல்லா நாட்டுடைய உள் விவகாரங்களிலும் அவர்கள் தலையிடுவார்கள். ஆனால் அமைதி விரும்புவதாக சொல்வார்கள். உலகில் ஆயுத சப்ளை செய்து இன்றைக்கு காசாவிலே பலஸ்தீனத்திலே இஸ்ரேல் நடத்தக்கூடிய அடாவடித்தனத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் எல்லாம் வந்து கோரிக்கை வைக்கின்றன. ஐநா மன்றம் மன்றாடுகிறது. ஐநாவில் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வரும்போது அந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த போர் நிறுத்தத்தை தடை செய்த அமெரிக்கா தான் இன்றைக்கு அமைதியை பற்றி பேசுகிறது. எவ்வளவு கொடுமை அது! அமெரிக்காவுக்கும் அமைதியை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. அவர் உலக நாடுகளில் உலகத்தினுடைய நிம்மதியை கெடுத்தது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். உலக நாடுகளுடைய நிம்மதியை அவர்கள் கெடுத்து வைத்திருக்கிறார்கள். பிற நாடுகளுடைய உள் விவகாரங்களிலே தலையிடுகிறார்கள். நீங்கள் உண்மையிலேயே அமைதியை விரும்பக்கூடியவர்கள், உலக நாடுகளிலிருந்து போர் நிறுத்தத்தை விரும்பக்கூடியவர்கள், உண்மையிலேயே போர் நிறுத்தத்தை எங்கே வேண்டும் என்று சொன்னால் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் மீது நடத்தக்கூடிய போர் அல்ல, இன அழிப்பு. அது சற்றேறக்குறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை, இன்குபேட்டர் இருக்கக்கூடிய குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை கொல்வதற்கு பேர் எப்படி போர் என்று சொல்ல முடியும்? சர்வதேச விதிமுறைகள், போர் சட்ட விதிமுறைகள் எல்லாவற்றையும் மீறி அவர்கள் அகதி முகாம்களில் கொண்டு போட்டார்கள், ஐநா மன்றங்களில் கொண்டு போட்டார்கள். இடம்பெற சொல்லி வர சொல்லி, ரஃபா எல்லைக்கு வர சொல்லி, பாதுகாப்புக்கான இடம் என்று சொல்லி வரவழைத்து அங்கே ஏமாற்றி கொண்டு போட்டார்கள். உலக நாடுகளில் இருந்து வரக்கூடிய உதவிகளை தடுத்து நிறுத்தினார்கள். அடிப்படை வசதிகளை அவர்கள் தடை செய்தார்கள். மருத்துவமனைகளிலே கொண்டு போட்டார்கள், நோயாளிகளை கொன்றார்கள், பத்திரிகையாளர்களை அவர்கள் கொன்றார்கள். ஐநா மன்றத்தில் உள்ள அமைதி குழுவை மீது கூட தாக்குதல் நடத்தினார்கள். எந்த விதமான போர் சட்டங்களுக்கும் அவர்கள் வரவே இல்லை. ஆனால் அவர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தினார்கள். எந்த அளவு என்று சொன்னால், உணவு அவர்களுக்கு கிடைக்காமல் உணவுக்கு பதிலாக மணல் மூட்டை அள்ளி எறிந்தார்கள். அந்த கண்டெய்னர்ல உணவுக்கு பதிலாக கஃன் துணி அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். உலகத்தில் இது போன்ற கொடூரம் எங்கேயுமே நிகழ்ந்ததில்லை. குடிக்கின்ற தண்ணீரிலே அவர்கள் தடை விதித்து சுவாசிக்கின்ற காற்றில் கூட விஷத்தை புகுத்தினார்கள். அந்த கசாவுடைய பலஸ்தீனத்துடைய கல்வி நிலையங்கள், வாழ்வாதாரங்கள் முற்றிலுமே அவர்கள் சிதைத்தார்கள். 90 விழுக்காடு மக்களை அவர்கள் அகதிகளாக வெளியே தள்ளினார்கள். எந்த அளவு என்று சொன்னால், பசிக்கிறது என்று உணவுக்காக வந்து என்று கையேந்தி பசியுடன் உணவை வாங்கக்கூடிய மக்கள் மீது குண்டு போடக்கூடிய கொடூரம் உலகத்தில் எங்கேயுமே நிகழ்ந்ததில்லை. அந்த அளவு கொடூரமான, கர்ண கொடூரமான இருக்கக்கூடிய இஸ்ரேல் இன்றைக்கு அமைதி பற்றி, இந்த இஸ்ரேலை தூண்டிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு அமைதியை பற்றி பேசுகிறது, போர் நிறுத்தத்தை பற்றி பேசுகிறது என்பது நமக்கு பெரும் வியப்பாக இருக்கிறது, நகைச்சுவையாக இருக்கிறது, பெரும் முரணாக இருக்கிறது. எனவே இந்த அமைதியை பற்றி பேசுவதற்கு அருகதையற்ற நாடுகள் வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். உண்மையில் உலக நாடுகளுடைய அமைதி எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்று சொன்னால் அது பலஸ்தீனத்திலிருந்து தான் தொடங்க வேண்டும். பலஸ்தீனம், சுதந்திர பலஸ்தீனம் கிடைக்க வேண்டும். பலஸ்தீனத்தின் மீது உண்டான தாக்குதலை நிறுத்த வேண்டும். அந்த மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அந்த மண்ணை அவர்கள் திரும்ப பெற வேண்டும். விடுதலை பூமியாக பலஸ்தீனம் திகழாத வரை இங்கே ஒரு காலமும் உலகத்தில் அமைதி ஏற்படுத்த போவதில்லை. இதை சாக்காக வைத்துக் கொண்டுதான் பல்வேறு இடங்களிலே தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறன. ஈரான் அடிப்படையில் இஸ்ரேலை தாக்குவதற்கு ஒரு காரணமாக இந்த பலஸ்தீன யுத்தத்தின் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தங்களுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த தாக்குதல் என்று கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. இந்திய அரசாங்கம் நடுநிலைமை என்பது அமைதியா இருப்பது அல்ல. இந்த விஷயத்தில் ஏன் அமைதி காக்க வேண்டும்? முதலில் நேரு காலத்துல இந்தியா வந்து பலஸ்தீனத்தின் பக்கம் நின்றது. பலஸ்தீனத்தில் இருக்கிற மஹமூத் அப்பாஸ் இந்திரா காந்தி பீரியட்ல இங்க வந்து வருகை தந்திருக்கிறார். பலஸ்தீனத்திற்கும் இந்தியாவிற்கும் அப்படி நெருக்கம் இருக்கிறது. எனவே அந்த பாரம்பரியத்தில் பலஸ்தீனத்தின் பக்கம் நிற்க வேண்டிய இந்தியா அமைதி காப்பது எந்த விதமான அர்த்தமும் இல்லை. முதலில் போர் நிறுத்தத்திற்கு பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்து வந்த இந்தியா இப்போது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாமல் இருப்பது பெரும் வேதனை அளிக்கிறது. அதே போல ஈரான் விஷயத்திலும் ஈரானுக்கு நெருக்கமான நாடு இந்தியா.
இன்னும் சொல்வதான ஆசியாவில் இருக்கக்கூடிய அந்த கைபர் வழியாக வந்தவர்கள் ஈரானில் வந்தவர்கள். இன்னைக்கு கொமேனி கூட இந்திய வம்சாவளி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இந்தியாவுக்கும் ஈரானுக்குமான வர்த்தக தொடர்பு, நிலவியல் தொடர்பு அதிகமாக இருக்கிறது. இந்தியா ஈரானின் பக்கம் தான் நிற்க வேண்டும். ஆனால் இந்தியா இந்த விஷயத்தில் அமைதி காப்பது அது நல்லதல்ல. எனவே இந்த மாதிரியான நேரங்களிலே தொடர்ந்து பலஸ்தீன போர் நிறைவுக்கு வருவதற்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் ஷியா சுன்னி பிரச்சனை என்று கிளப்பி அது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இங்க இருக்கக்கூடிய இந்த சலஃபுகள் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்ற ஒழுங்கில்லாதவர்கள் பலஸ்தீனத்தை இவ்வளவு கொடூரமாக தாக்கும் போது இவங்க எங்க போனாங்க? இப்ப என்ன புற்றீசல் போல அவர்கள் ஈரானுக்கு எதிராக கருத்துக்கள் எழுதுவதை பார்க்கும்போது நமக்கு கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது. அமைதியாக இருக்கக்கூடிய அந்த மக்களை தாக்கும் போது அமைதியா இருந்தவர்கள், பலஸ்தீனத்தை தாக்கும் போது அமைதியா இருந்தவர்கள், இன்னும் சொல்வதானால் அங்க இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் எல்லாம் ஈரானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தன. ஆனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர்கள் அமெரிக்காவுக்காக அமெரிக்கா அதிபர் வரும்போது பெரும் பொருளாதாரத்தை தருவதற்கும் தயாராக இருந்தார்கள். இன்றைக்கு வளைகுடா நாடுகள் நினைத்திருந்தால், இஸ்லாமிய நாடுகள் நினைத்திருந்தால் இந்த பலஸ்தீன யுத்தத்தை எப்போதோ நிறைவு கொண்டு வந்து விடலாம். ஆனால் இங்கே இப்போது ஈரான் அடிக்கும் போது நமக்கு ஒரு ஆறுதல் இருந்தது, யாருமே இஸ்ரேலை கட்டுப்படுத்த மாட்டாங்களா, இஸ்ரேலுக்கு ஒரு முடிவு கட்ட மாட்டார்கள் என்று நினைக்கும் போது ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கியதை உலக நாடுகள் மட்டுமல்ல, மனசாட்சி உள்ள, நடுநிலை உள்ள, கொஞ்சம் மனிதாபிமானம், ஈரம் இரக்கம் உள்ளவர்கள் எல்லாம் அதை பாராட்டி கொண்டிருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய வகுப்பு வெறியர்களும் சலஃபிகளும் தான் இதை கண்டு குதிக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. சியா சுன்னி பிரச்சனை என்ற அடிப்படையில் இதை பார்க்க வேண்டிய விஷயம் அல்ல. அதை பேசக்கூடியவர்கள் அறமற்றவர்கள், அடிப்படை புரிதலற்றவர்கள் என்றுதான் நாம் கருத வேண்டும். இது வந்து ஷியாக்கள் உண்டு, அவர்கள் உண்டு, நிராகரிப்பாளர்கள் அல்ல. ஏன்னா அந்த அடிப்படையில் அவர்கள் ஷியாக்களாக இருந்தும் கூட அவர்கள் பலஸ்தீனின் பக்கம் நிற்கிறார்கள். நீங்கள் சுன்னிகளாக இருந்தும் கூட இஸ்ரேலின் பக்கம் நிற்கின்றீர்கள் என்று சொன்னால் அறத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் பக்கம்தான் உலகம் நிற்க வேண்டும் என்பதுதான் யதார்த்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா, பலஸ்தீன் இதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சண்டை நிறுத்தங்களிலே தற்போது தற்காலிக தீர்வு ஏற்படலாம், நிரந்தர தீர்வு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் பலஸ்தீனில் அமைதி நிலவ வேண்டும். அது நிரந்தரமான வெற்றிக்கு இட்டுத்தர வேண்டும் என்று சொன்னால் விடுதலை பலஸ்தீனம் அமைவது அதற்கான நிரந்தர தீர்வு என்று நாம் கருதுகிறோம். இப்போது உலக அமைதியை விரும்பக்கூடிய அமெரிக்காவிடமும் இஸ்ரேலிடமும் நாம் கேட்கிறோம், இந்த இனப்படுகொலை எப்போது நீங்கள் நிறுத்தப் போகிறீர்கள்?